Tamil சினிமாவுடைய முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான விஷால் அவர்கள் ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்காரு. இவருடைய படங்கள் வெளியாவதுல தாமதமுமே ஒரு சில காலமாக ஏற்படுது. எப்படியோ முட்டி மோதி ஒரு வழியாக மார்க் ஆண்டனி திரைப்படம் அவருக்கு ஒரு நல்ல வெற்றியை பெற்று தந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் நடித்த படங்கள் எதுவுமே கை கொடுக்கல. இந்த வருடம் பொங்கலுக்கு 12 வருடம் கிடப்புல போடப்பட்ட மதகஜ ராஜா படம் ரிலீஸ் ஆகி தூங்கி கிடந்த விஷால் அவர்களுடைய மார்க்கெட்டை ஓரளவிற்கு தூக்கி நிறுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நடிகராக போராடி வந்தாலுமே இன்னொரு பக்கம் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக அரும்பாடு பட்டு இருக்காரு. இதற்கிடையில வேற இவருக்கு நிச்சயதார்த்தம் அண்மையில தான் முடிஞ்சிருக்கு. இவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக இவருடைய நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. பிறந்தநாள்ல இவருடைய திருமணமே நடைபெறும் அப்படின்னு முன்பு அறிவித்திருந்த விஷால் அவர்கள் பிறந்தநாள்ல தான் நிச்சயதார்த்தத்தையே பண்ணியிருக்காரு. இதுவுமே சோஷியல் மீடியாக்கள்ல ஒரு பேசு பொருளாக மாறியது. இதனடுத்து பாத்தீங்கன்னா தற்போது ஒரு அதிர்ச்சியான தகவலுமே வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. இந்த திருமணத்துல தன்ஷிகா குடும்பத்தினருக்கு சற்றுமே ஈடுபாடு இல்லையாம். நிச்சயதார்த்த புகைப்படம் வெளியான போதிலிருந்தே ரசிகர்களுமே இதே கேள்விகளை தான் சோசியல் மீடியாக்கள்ல எழுப்பிட்டிருக்காங்க. விருப்பம் இல்லாதது போல புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுத்திருக்காங்க. சோ தற்போது அந்த சந்தேகத்தை மேலும் அதிகரிக்கும் விதமாக விஷாலுடைய திருமணத்துல பல பிரச்சனைகள் போய்கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வைரலாகிட்டு இருக்கு. இதனை பத்திரிகையாளர் ஒருவருமே தெரிவித்திருப்பதால ஒரு வேலை இருக்குமோ அப்படின்னு ரசிகர்களுமே யோசிக்க தொடங்கிட்டாங்க. இது போன்ற செய்திகளை நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.